நாங்கள் அம்மா எங்களுக்கு நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணி விடுங்கம்மா, நாங்கள் டைம் ஆயிடுச்சுமா, எங்களுக்கு ஆசையாக இருக்குது, நாங்களும் அந்த மாதிரி ரொம்ப பெண்ணாக உணரணும் அப்படின்னு அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க. அதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகி இந்த மாதிரி சேலத்தில் நம்ம பெரியவங்க ஒருத்தர் இருக்காங்க, வாங்க நம்ம அங்கே போகலாம், அங்கே போனால் நம்ம எல்லாமே நம்ம விருப்பத்துக்கு வாழலாம் பிடிக்கலான்னு சொல்லிட்டு இப்படி ஒரு எனக்கு 14 வயசுங்கும் போதுங்க அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து அவங்க வீட்டில் விட்டு என்ன மாளவிகா, கோபிகா, சுகன்யா எங்களெல்லாம் கூட்டி போய் ஒரு 5 பேர்த்த விட்டாங்க. 5 பேர் விட்டத்தில் நானும் மாளவிகான்னு சொல்கிறவங்க 2 பேர் தான் மும்பைக்கு போனோம். எங்கள் அம்மா இவங்க தான்.
ம்.
ஆனால் வந்து கோயிலுக்கு அப்படின்னா நான் ஓடிடுவேன். ஆனால் இவங்ககிட்ட நிறையா அடி வாங்கியிருக்கேன், திட்டு வாங்கியிருக்கேன். ஏன் அந்த மாதிரி பண்ணுற, இப்படிலாம் நீ போகிற, பண்ணக்கூடாது.
ஆ.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வர்றது அப்படின்னா என்னோடய குலதெய்வ சாமி வரும் என் மேலே.
ம்.
அவங்க வந்த ஒரு செகண்ட் கூட இல்லை இந்த அம்மா வருவாங்க. அந்த அம்மா எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காய்ச்சி கொடுக்கும்போது சின்ன பொண்ணாக காய்ச்சி தந்தாங்க. நல்லா இப்போ வளர்ந்து ஒரு கன்னி பருவமாக வந்து உக்காந்துருக்கு. என்னோடய பேர் நித்யா, நாமேரிப்பேட்டையில் இருக்கேன். நான் என்னோடய சின்ன வயசு அனுபவத்துலேருந்து நான் சொல்கிறேன். நான் சின்ன வயசில் பையனாக இருக்கும்போது இருந்து எனக்கு பெண்மை தான் ரொம்ப பிடிக்கும். அதேமாரி நான் சின்ன சின்ன வயசாக வளர்ந்து வர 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 எனக்கு வந்து அப்புறந்தே எனக்கு சின்ன வயசுலேருந்தே சாமி இந்த கோயிலுக்கு இதுன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறந்தே இதை நான் வாழ்ந்துட்டுருக்கேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே சாமி கும்பிட்றது, கோயிலுக்கு போகிறது, சாமிக்கு வந்து வேலை செய்கிறது, இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிட்டு இருந்துச்சு. அப்படியே நான் வளர்ந்து வர வர சின்ன வயசுலேருந்தே நான் வர வர எனக்கு வந்து எங்கள் குலதெய்வ சாமி என் மேலே இறங்கி இருந்துச்சு. எங்கள் குலதெய்வ பேர் சாமி வந்து சின்னண்ண பெரியண்ணா சாமி. இங்கே வந்து வைப்பமலை பக்கத்தில் எங்கள் குலதெய்வ கோயில் இருக்குது. அங்கேருந்து போக வர நான் அப்போ சின்ன வயசுலேருந்தே எனக்கு அந்த சாமி அருள் வரும். சில பேர்த்துக்கு நான் வாக்கு சொல்லிக்கிட்டு அப்படியே இருந்தேன். அப்புறம் சில காலகட்டங்கள் நான் கொஞ்சம் வளர்ந்து பெரிய ஆளாக வர வர நான் இந்த மாதிரி திருநங்கையாக மாற கொஞ்சம் இளப்பட்டது. நான் கொஞ்சம் பம்பாய் போயிருந்தேன். அங்கே போய் நான் இந்த மாதிரி திருநங்கையாக முழுசாக மாறி அங்கே இருந்து அங்கேயே வந்து கோயில் வச்சுருந்தாங்க. அந்த கோயில் வீட்டில் தான் நான் வளர்ந்து வந்து அங்கே வந்து அவங்க காளியம்மன் வச்சுருந்தாங்க.
அங்கே என்ன கோயில் வச்சுருந்தாங்க?
அங்கே வழிபட்டுட்டு அங்கே பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணிக்கிட்டு அங்கே இருந்தாங்க. அப்புறம் திருப்பிட்டு அங்கே வந்து எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்காக நான் இங்கே வந்து நாமகிரிப்பேட்டையில் வந்து வீடு எடுத்து என்னோடய கிராமம் வந்து இங்கே பக்கத்தில் தான்.
பையனாக இருக்கும்போது உணர்ந்தீங்களா நம்ம தெய்வ அம்சமாக போகிறோம், அருள் வாக்கு மாதிரி பண்ண போகிறோம் அப்படின்னு?
அப்படி தெரியாதுங்க எனக்கு. கோயில்னால் விரும்பி ஓடிடுவேன். எங்கள் அம்மா இவங்க வந்து எங்கள் அம்மா இப்படி வா கேமராவுக்கு வா.
இல்லை சின்ன வயசுலேயே? ஆ.
சின்ன வயசுலேருந்தேங்க எங்கள் அம்மா இவங்க தான்.
ஆ. ம்.
ஆனால் வந்து கோயிலுக்கு அப்படின்னா நான் ஓடிடுவேன். ஆனால் இவங்ககிட்ட நிறையா அடி வாங்கியிருக்கேன், திட்டு வாங்கியிருக்கேன். ஏன் அந்த மாதிரி பண்ணுற, இப்படிலாம் நீ போகிற, பண்ணக்கூடாது, ஏன் பொம்பளை சிட்டி மாதிரி நடந்துக்கிற, இதெல்லாம் செய்யாத, போகாதுன்னு எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க.
ஆ. ம்.
எங்கள் அப்பானா போட்டு அடிப்பார்.
ஆ. ஆ.
அது நிறையா பிரச்சனை எனக்கு நடந்துருக்கு.
எப்படி எதை மாதிரி குடும்பத்தை சேர்ந்தவங்க நீங்கள்? விவசாய குடும்பமா? இல்லை என்ன கிளாஸ் வரைக்கும் படிச்சீங்க?
விவசாய குடும்பம் தாங்க. நான் 5வது தாங்க படிச்சிருக்கேன்.
இப்போ நீங்கள் எப்போ ஆண் தன்மை எப்படின்னு எத்தனை வயசில் உணர்ந்தீங்க?
எனக்கு 14 வயசுலேயே நான் பம்பாய்க்கு போயிட்டேங்க.
நீங்கள் வந்து ஆ அப்பயே உணர்ந்துட்டீங்க.
ஆமாம், 14 வயசுங்கும் போதுங்க.
ஆ. எப்படி உங்களுக்கு மும்பை போகணும்னு எப்படி ஐடியாலாம் கிடச்சிது அந்த வயசில்?
இல்லைங்க, பம்பாய் போகணும் எப்படின்னா என் ஃப்ரெண்டு மாளவிகான்னு சொல்லிட்டு கோபிகான்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் ராசிபுரம் சீராப்பள்ளி அப்படிங்கிறவங்க என் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ம்.
அவங்க மூலிமா எங்களுக்கு பழக்கங்க. இங்கே ராசிபுரத்து மாரியம்மன் பண்டிகை போடுவாங்கங்க. அதுக்கு போய் தான் நாங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். அதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகி இந்த மாதிரி சேலத்தில் நம்ம பெரியவங்க ஒருத்தர் இருக்காங்க, வாங்க நம்ம அங்கே போகலாம், அங்கே போனால் நம்ம எல்லாமே நம்ம விருப்பத்துக்கு வாழலாம் பிடிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு எனக்கு 14 வயசுங்கும் போதுங்க அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு வருஷம் அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருந்தோம். ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து சுற்றுறது, அந்த கோயிலுக்கு போகிறது, ஃப்ரெண்டுங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சுங்க.
ஆ.
அப்புறம் போயிட்டுருக்கும்போது எனக்கு செவ்வாப்பேட்டையிலேருந்து ஒரு அம்மா, எங்கள் திருநங்கை, அவங்க மூத்த திருநங்கைங்க, அவங்க பேர் விமலம்மான்னு சொல்லுவாங்க. அவங்க சுதாம்மா கூட்டிகிட்டு போய் எங்களை விட்டாங்க அவங்க வீட்டில். அவங்க வீட்டில் விட்டு என்ன, மாளவிகா, கோபிகா, சுகன்யா எங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஒரு 5 பேர்த்த விட்டாங்க. 5 பேர் விட்டதில் நானும் மாளவிகான்னு சொல்கிறவங்க 2 பேர் தான் மும்பைக்கு போனோம். அவங்க கூட போய் இருந்து எல்லாம் பண்ணி அவங்க போய் 3 வருஷம் அங்கே இருந்தாங்க.
ம்.
அங்கே போய் இருக்கும்போதுங்க ஃபஸ்ட்டு அவங்க ஒரு கோயில் வச்சுருக்காங்க.
ம்.
ஃபஸ்ட்டு போனோன்னே நம்மளை அந்த இடத்துக்கு விட மாட்டாங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணாங்கன்னா கடை வசூலுக்கு தான் அனுப்புவாங்க.
ம்.
நீ கடை வசூலுக்கு போ அப்படிம்பாங்க.
ம்.
அந்த கடை வசூலுக்கு போயிட்டு வருவோம்.
கடை வசூல்லாம் எப்படி பண்ணுவீங்க? ஹிந்தியில் பேசி எப்படி?
ஆமாம், ஹிந்தியில் பேசி போனாக்கா பைசா பையா பைசா தேன் பைசா தே பையா पूछेंगे तो उन लोग बोलता है मम्मी मैं दुआ दे, ऐसा बोलेंगे तो मैं दुआ देंगी, दुआ देंगे तो बोले दुआ दे बोलेंगे तो मेरा कपड़ा है के उसको सिर पे ऊपर डाल के तू अच्छा रहे बेटा, तुम्हारा बाल बच्चा अच्छा रहने का आपने दुआ கொடுத்துட்டுங்க. दुआ दे के वो वापस आएंगे तो वो उन लोग को 10 रुपये देता, 5 रुपये देता, 50 भी देता, उन लोग मर्जी कैसा ऐसा देंगे, ऐसे देंगे तो मैं हम दिल खुशी से आएंगी। कुछ वाला चाय देता, टिफिन देता, ऐसा खाना खा के मैं आएंगी। ऐसा आएंगे तो ऐसा ऐसा जाके जाके मेरे को बहुत पहचान वाला दुकान वाला बहुत पहचान दे, पहचान जाके तो नहीं जाएंगे तो एक हफ्ता नहीं जाएंगे तो मेरे हम लोग पूछता क्यों मम्मी नहीं आया है, तो वो मेरे दुकान आज जाके आएंगे तो मेरे को अच्छा है, तू का मम्मी नहीं आया है, तो ज़रूर आने का, ऐसा करके मेरे को पूछेंगे, पूछेंगे तो मैं आती बेटा। ऐसा जाके जाके मेरे को बहुत पहचान वाला आया। ऐसा पहचान वाला आएंगे तो भी मेरे को भगवान पावर पकड़ेंगे तो अच्छा है। भगवान पैर पकड़ेंगे तो मंदिर में पूछेंगे तो मैं मेरा गुरु मेरे को मारेंगी, तू ये काम बोलेंगे तो कई करा मंदिर पे जाता, ऐसा करके मारेंगे। मैं ऐसा बोलता मम्मी मैं
இப்போ அங்கே வந்து இப்போ திருநங்கை சமூகத்துன்னு ஒரு தெய்வம் இருக்கும்ல, அந்த சேவல் மேலாம் உட்காந்துருக்குமா?
அது வந்து குஜராத்தில் இருக்குதுங்க, அங்கேயும் போயிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ. இல்லை, அதுதான் மேக்ஸிமம் வழிபடுவாங்களே மும்பையில் இருக்கவங்க.
ஆமாங்க. இல்லை மராட்டிக்காரங்க இது பண்ணுவாங்க, நம்ம ஆளுங்க வீட்டில் எங்கள் பெரியவங்க மூத்த திருநங்கைங்க அந்த சேவல் மேலே இருக்க படத்தை வச்சு பூஜை பண்ணிகிட்ருப்போம்.
ஆ ஆ. ஏன்னா அந்த பலி கொடுக்கறது, ஆணை பெண்ணாக மாற்றுறதெல்லாம் அந்த தெய்வத்துக்கு முன்னாடி தான் பண்ணுவாங்க.
பூஜை பண்ணி ஆமாங்க ஆமாங்க அந்த தெய்வத்தை முன்னால் பூஜை பண்ணி தாங்க எங்களை அனுப்பி வைப்போம்.
ஏன்னா ரிலேட்டட் பேசுங்க ஆ.
இல்லை, அந்த தெய்வத்தை முன்னால் பூஜை போட்டுங்க அந்த அம்மாவோட அருள் கொடுத்ததுக்கப்புறம் தான் எங்களை ஆப்ரேஷன் கூட்டிகிட்டு போனாங்க. அந்த அம்மாவுக்கு பூஜை பண்ணி அந்த அம்மா சரின்னு சொன்னால் தான் கூட்டிகிட்டு போவாங்க, இல்லை கூட்டிகிட்டு போக மாட்டாங்க.
சரிங்க, சரிங்க.
இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு கண்ணு, போகலாம், ஒரு மாதம் ஆகட்டும் 2 மாதம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம். ம்.
எங்களுக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. எப்படின்னாங்க, நாங்கள் அம்மா எங்களுக்கு நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணி விடுங்கம்மா, நாங்கள் டைம் ஆயிடுச்சுமா, எங்களுக்கு ஆசையாக இருக்குது, நாங்களும் அந்த மாதிரி ரொம்ப பெண்ணாக உணரணும் அப்படின்னு அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, கண்ணே உனக்கு இன்னும் அந்த அம்மா வந்து உக்காரல, நம்ம மாத்தா ஒன்றும் உக்காரல, இன்னும் 2 மாதம் இருங்க அப்படிம்பாங்க.
ம்.
அந்த 2 மாதம் இருங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அம்மா அருள் அவங்கக்கிட்ட போய் அந்த அம்மா பேசுவாளோ சொல்வாளோங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் கேட்டு அவங்க சொன்னாங்க, திரும்ப 2 மாதம் போகிறோன்னாங்க. ஆனால் 10 நாளில் திரும்ப எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி மறுபடியும் எங்களுக்கு திரட்டி மாதிரி எல்லாம் பண்ணி உட்கார வச்சு அதை செஞ்சு அதுக்கப்புறம் திரும்பவும் கூப்பிட்டு வந்து அப்போ தான் நான் சொன்னேன், அம்மா நான் வந்து வசூலுக்கு போக மாட்டேன், எனக்கு கோயில் வேலை கொடுங்க நான் செய்கிறேம்மா, எனக்கு அந்த வசூலுக்கு போகிறது பிடிக்காது, எனக்கு பிடிக்கல. அப்படிங்கும்போது கோயில் வேலையை செஞ்சால் முடியாது பெட்டா, நீ கோயில் வேலை செஞ்சுட்டு நீ வசூலுக்கு போ, உனக்கு வர வாழ்வாதாரம் வேணும்ல, நாங்கள் உனக்கு வந்து சாப்பாடு தான் கொடுக்க முடியும், உனக்கு வேறு எதுவும் தர முடியாது அப்படின்னு வந்து அவங்க பெரியவங்க சொன்னாங்க. சரிம்மா அப்படின்னா டெய்லியுமே எனக்கு தூங்கி எந்திரிச்சு, நாங்கள் வந்து பெரியவங்களுக்கு பாவப்படுத்தின்னு சொல்லுவோம். தூங்கி எந்திரிச்சு அவங்களுக்கு பாவப்படுத்தி சொல்லிவிட்டு அவங்களுக்கு டீ சாயா வேணா அவங்களுக்கு கொடுத்துட்டு நாங்கள் கோயிலுக்கு வந்துடுவோம். குளிச்சுட்டு கோயிலுக்கு வந்து கோயிலுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு அங்கே வச்சு கும்பிட்டு இருந்தாங்க.
அங்க அங்க ஆ.
அதை கும்பிட்டுட்டுங்க வசூலுக்கு போயிடுவோம். வசூலுக்கு போயிட்டு திரும்ப சாயந்தரம் வந்து ஏதாவது கோயில்கிட்ட வேலை இருந்தால் செய்வோம். நாங்கள் ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படி தான் வாழ்வாதாரம் இருந்துச்சுங்க. அப்புறம் இருக்க இருக்க எனக்கு அங்கே பிடிக்கல, நம்ம தமிழ்நாட்டிலே வந்து இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து இருந்து அந்த அம்மாவோட அருள் பெற்று பெற்று இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்திருக்கேன்.
சரி. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல கூத்தாண்டவர் கோயில் போவாங்களா? அங்க போவீங்களா?
ஆமாங்க, வருஷம் வருஷம் தவற மாட்டேங்க.
ஆ.
போய் 3 நாள் அங்கே தங்கிடுவோம்.
சரி. ஆ, ஆ.
3 நாள் தங்கிட்டு நம்மளால் முடிஞ்சது எங்கள் ஐயன் அவர் தானே வந்து எங்களுக்கெல்லாம் வீட்டுக்காரர்.
ஆ.
சந்தோஷம் சொல்ல போனால் எங்களுக்கெல்லாம் ஒரு வீட்டுக்காரர்.
கோயில்.
கூத்தாண்டவர் கோயில் பற்றி நாங்கள் மொதல் நாள் நாங்கள் போய் தங்கிடுவோம். மொதல் நாள் தங்கி மொதல் நாள் சாயந்தரமே எல்லாம் சந்தோஷமாக நல்லா புது புடவை கட்டி நல்லா ஃபுல்லாக மேக்கப் பண்ணி பொண்ணு மாதிரி அலங்காரித்து நாங்கள் போய் கூத்தாண்டவர்கிட்ட போய் தாலி கட்டிட்டு வருவோங்க. இங்கேருந்து எங்கள் வீட்டுக்கும் நான் இப்போ இருக்கிற இடத்துக்கும் 2 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் தான் நான் இப்போ வீடு இங்கே நானே வந்து இங்கே தனியாக ஒரு வீடு எடுத்து கொஞ்ச நாளாக வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் அதை சொந்தமாக ஒரு அந்த இடத்த வாங்கி சின்ன வீடாக கட்டி இந்த அம்பாள் வச்சு நான் வழிபட்டுட்டு இருந்தேன். அவங்க ஒரு எனக்கு வந்து சேலத்தில் வந்து வலிவாக்க காளியம்மன் சொல்லிட்டு ஒரு சாமி எனக்கு தெரியும், சாமியார் எனக்கு தெரியும். அவங்க என்னோடய ஃப்ரெண்டு மூலியமாக தான் எனக்கு அவங்க பழக்கம். அவர்கிட்ட போய் நான் அவர் காளியம்மன் கோயில் வாக்கு சொல்லுவாங்க, அவர்கிட்ட போய் நான் பேசிகிட்டு இருந்து அவர்கிட்ட வந்து சில இதுக்கெலாம் வந்து நான் இந்த மாதிரி இருக்கேன், நான் ரொம்ப இது பண்ணுறேன், எனக்கு சாமின்னா ரொம்ப பிடிக்கும், ஏன்னா என்னோட வந்து எங்கள் ஆளுங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்புனா நல்ல முறையாக இருக்கிறவங்க கூட நான் பழகுவேன். எனக்கு வந்து இந்த மற்றபடியாக இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறவங்க அந்த மாதிரி ஆளுங்களை எனக்கு பிடிக்காது. எனக்கு கோயில் இந்த மாதிரினா ரொம்ப விரும்பி பிடிக்கும். அதை நான் விரும்பி கும்பிட்டுறதுனால அவர்கிட்ட போனேன். அவர் வந்து வாமா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து மொத மொத அவர் கூட்டிகிட்டு போனது திருச்செந்தூர் கூட்டிகிட்டு போனார். அங்கே போய் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு அங்கேருந்து வந்தோம். அவர் வந்து வாமா ஏதாவது வந்துன்னா அவர் இந்த நவராத்திரி கொலு வைப்பாங்க. மொத மொத திருச்செந்தூர் கூட்டிகிட்டு போயிட்டு வந்து என்னை நவராத்திரி கொலுக்கு அவர் கூட்டிகிட்டு போயிருந்தார். அதில் இருந்து அந்த 9 நாளும் அவர் கூடயே தங்கி அந்த வேலையெல்லாம் நான் முடிச்சுட்டு அவர் கூடயே இருந்து சில இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன். அப்போவே அந்த அம்மா அருள் வரும், அங்காளம்மன் அருள் வரும். சின்ன எங்கள் குலதெய்வ கோயில் ஃபஸ்ட்லேருந்து நான் இந்த மாதிரி மாறுறதுனால எங்கள் குலதெய்வ கோயில் வந்து எனக்கு கொஞ்சம் வராமல் இருந்தது.
அங்காளம்மன் அருள்
அப்புறம் திரும்பவும் என் கோயில் குலதெய்வ கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு அவங்க பாதத்தை பிடிச்சி திரும்ப இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வர்றது அப்படின்னா என்னோடய குலதெய்வ சாமி வரும் என் மேலே. அவங்க வந்த ஒரு செகண்ட் கூட இல்லை இந்த அம்மா வருவாங்க, அங்காளம்மா சாமி வருவாங்க.
அங்காளம்மன்.
அதனால் நம்ம அப்படி இருக்கும்போது மாதத்தில் 2 டைம் நான் மேல்மலையனூர் போனால் ஒரு நாள் தங்கிட்டு தங்கிட்டு தான் வருவேன். அதனால் அந்த அம்மாவோட அனுகிரகம் எனக்கு முழுக்க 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 என் மேலே இறங்கி இருக்கிறதுனால என்னோடய மக்களும் இது பண்ணணும்.
இப்போ அங்காளம்மன் எப்படி உங்களுக்கு வருவாங்க, எப்படி காட்சி கொடுப்பாங்க?
அந்த அம்மா எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காய்ச்சி கொடுக்கும்போது சின்ன பொண்ணாக காய்ச்சி தந்தாங்க. சின்ன பொண்ணாக காய்ச்சி கொடுத்து நான் இருக்கேன், நீ கவலைப்படாத.
இல்லை,
ஆமாம், என்னோடய கனவுல அந்த அம்மா வந்து நேரில் பேசுகிற மாதிரி என்கிட்ட அந்த அம்மா வந்து பேசுவாங்க. நான் இருக்கேன், நீ இந்த அதே மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் ரொம்ப முடியலம்மா, ஏம்மா என்னோடய இதெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் மாற்றி எனக்கு கொடுக்குறீங்க, எனக்கு வந்து மன நிம்மதியும் எனக்கு மன நிறைவாகவும் உன்னோட பாதமே எனக்கு சரணாகதியாக நான் இருக்கணும், எனக்கு வழி கொடுமா அப்படின்னு அந்த அம்மா பாதத்தை கட்டி அழுதுட்டு அப்போ வந்து என்கிட்ட வந்து என்னோட அந்த அம்மா வழிபடக்கூடிய சக்தி என்கிட்ட இல்லை. நான் வந்து என்ன பண்ணேன்னா அவர்கிட்ட போய் பேசி அவர் சொன்னார். அப்போ வந்து மொத மொத என்னன்னாரு, நீ இவ்வளோ இதாக இருக்க, நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக உனக்கு வந்து உற்சவர் வாங்கி கொடுக்குறேம்மா, அதை வச்சு நீங்கள் வழிபடுங்க அப்படின்னு சொன்னார். அதை நான் வீட்டுக்குள்ளேயே ஒரு சாமி ரூம் மாதிரி வச்சு அவர் வந்து ஒரு 1.25 அடியில் அங்காளம்மன் ஐம்பொன்னில் கொடுத்துருக்காரு, உற்சவர் கொடுத்துருக்காரு. அதை வச்சு நான் வந்து இப்போ 6-7 வருஷமாக அதை வச்சு நான் சாமி கும்பிட்டுட்டு பலன் இது பண்ணிகிட்டு இருந்தேன். வீட்டுக்குள்ளேயே வச்சு வருஷத்தில் 3 நாள் மட்டும் எங்கள் வீட்டுக்கு வெளியில் பந்தல் போட்டு வர மக்களுக்கெல்லாம் பிரசாதமாக கொடுத்துட்டு இருந்தோம். வருஷத்தில் ஒரு முறை நான் அப்போ வந்து என்னால் அவ்வளோதான் கொடுக்க முடிஞ்சுது. வருஷத்தில் ஒரு முறை பூஜை பண்ணி எல்லாம் நான் கும்பு பூஜைன்னு சொல்லுவோம் அதையே நாங்கள் அந்த கும்பு பூஜை போட்டு வர மக்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். அப்புறமா சில மாதங்கள் மாதங்கள் அந்த அம்மா வளர்ந்து வர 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 சின்ன குழந்தையாக இருந்து அம்மா அந்த வளர்ந்து வர என்ன பண்ணாங்க,
அம்மா வளர்றாங்களா அப்படியே?
ஆமாம் வளர்ந்து வந்திருக்காங்க, எனக்கு நல்லாவே தெரியும். சின்ன பொண்ணாக வந்திருந்து நல்லா இப்போ வளர்ந்து ஒரு கன்னி பருவமாக வந்து உக்காந்துருக்காங்க. கன்னி பருவமாக உட்காரும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் இன்னுமே இந்த வீட்டுக்குள்ளே இருந்து என்னால் வெளியில் போய் 4 மக்களை பார்க்க முடியல, நீ வந்து அடிக்கடி எங்கேயாவது வெளியில் போகும்போது என்னை வந்து நிற சாத்திட்டு போகிற, அதனால் நான் வந்து வெளியில் உட்காந்து காய்ச்சி கொடுக்கணும் அப்படிங்கும்போது நான் பிரச்சனைன்னு வரும்போதுங்க நாங்கள் சோழி பார்ப்போம், சோழி போட்டு பார்ப்போம். சோழி போட்டு பார்த்துட்டு, அம்மா உனக்கு இது பிரச்சனை நடந்துச்சா, நீங்கள் இப்படி தான் இருக்கீங்களா சொல்லுமா, உன் வீட்டு குடும்ப கஷ்டம் இப்படி தான் இருக்கிறியா, உங்கள் வீட்டுக்காரர் இப்படி தான் இருக்காரான்னு நாங்கள் கேட்போம். ஆமாம்மா அப்படி தாம்மா இருக்குது அப்படின்னா நாங்கள் சொல்லுவோம், கண்ணு இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, அந்த அம்மா காலை பொடி வந்து வந்து ஒரு வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ வந்து தீபம் போடு, அந்த அம்மா உனக்கு வழி நடத்துவா. இல்லை அந்த அம்மா வந்து என்கிட்ட சொன்னால் உனக்கு அந்த முறைப்பாடு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு நாங்கள் சும்மா சாதாரணமாக தாங்க போவோம். போயிட்டு ஒரு எலுமிச்சை மலம் அந்த அம்மாவோட மஞ்சள் குங்குமம் கொண்டு போய் அவங்க வீட்டில் சுற்றி போட்டுட்டு இந்த அம்மாட்ட இருக்கிற வேப்பிலை பூ எல்லாம் கொண்டு அவங்க கையில் வீட்டில் கொடுத்துட்டு நல்லா இருக்கும் கண்ணு அப்படின்ட்டு வந்தால் எத்தனையோ பேர் நல்லா இருக்குதுமான்னு வருவாங்க. ஃபேமிலியாக வந்து கும்பிட்டு வேண்டிட்டு சொல்லிட்டு போவாங்க. அதே மாதிரியே அமாவாசை ஆனாங்க எங்களால் முடிஞ்ச ஒரு 10 பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்குறோம். சாயந்தரம் பூஜைங்க, அமாவாசைனா சாயந்தரம் பூஜை. இங்கே நாங்கள் அமாவாசைனா இப்போ வெளியில் போகிறதில்ல, இங்கே கோயிலே பூஜை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்ருக்கோம். வரும்போது வர மக்களுக்கு எங்களால் முடிஞ்சது பூஜை பண்ணி அந்த அம்மாவோட அருள் பற்று நாங்கள் அன்னதானம் கொடுத்துட்ருக்கோம். அதை வாங்கிட்டு போயிட்டுருக்கோம். இந்த அம்மா வந்து பேசுகிறாங்க, நீ எதிர்காலத்தில் நீ எவ்வளவோ இருக்குது, நான் இருக்கேன் பார்த்துக்கிறேம்மான்னு சொல்கிறாங்க. அது எனக்கு இன்னும் தெளிவாக அந்த அம்மா இன்னும் கொடுக்கல. அந்த தெளிவாக கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த அம்மா எல்லாத்துக்கும் வழிபடுத்தும். பாக்கு கேட்குறவங்க நின்றுட்டு இருந்தால் கூட சாமி அவங்கள கூப்பிட்டே சொல்லுவாள், உங்கள் வீட்டில் இது நடக்குதுமா, இதை பார்த்துக்கு, உன் வீட்டில் இந்த பில்லி சூனி ஆவல் நடக்குது, இதை போய் எடுத்து நட, உன் குலதெய்வ கோயிலுக்கு போ அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு அருள் கொடுத்துருக்காங்க அந்த அம்மா.